மன்னார் மாவட்டத்தில் காற்றாலைகளை அமைத்தல் மற்றும் கனிய மணல் அகழ்வுக்கு எதிராக மன்னார் மக்கள் இரண்டு மாதங்களாக போராட்டங்களில் ஈடுபட்டு வரக்கூடிய சூழ்நிலையில் இந்த காற்றாலை அமைக்கும் திட்டத்தை உடனடியாக அமுலுக்கு வரும் வகையில் நடைமுறைப்படுத்துமாறு அண்மையில் ஜனாதிபதி அனுரகுமார அனுரகுமாரதிசாநாயகவினால் ஒரு ஒரு கடிதம் ஒன்று வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் நேற்றைய தினம் இரவு மக்களினுடைய எதிர்ப்புக்கு மத்தியிலும் இந்த காற்றாலையினுடைய மின் உபகரணங்கள் அல்லது அதனுடைய அதனுடைய அது அது அதனுடைய பாகங்கள் நேற்றைய தினம் இரவு மன்னார் நகருக்குள் எடுத்து வரப்பட்டிருக்கின்றது இந்த நடவடிக்கைகளுக்கு எதிராக மன்னார் மக்கள் எதிர்ப்பு நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருந்த பொழுது மன்னார் மாவட்ட போலீஸாரினால் மக்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கின்றது இந்த தாக்குதல் என்பது மிலேச்சத்தனமான தாக்குதலாக அமைந்திருக்கின்றது அத்தோடு சேர்த்து இந்த தாக்குதலின் காரணமாக அங்கே இருக்கக்கூடிய சமய தலைவர்கள் பொதுமக்கள் என பலர் காயமடைந்திருக்கின்றார்கள் பலவந்தமாக அவர்கள் இழு இழுத்து செல்லப்பட்டிருக்கின்ற காட்சிகள் உண்மையில் நேற்றைய தினம் நடைபெற்ற நிகழ்வுகளை எடுத்து கூறுவதாக இந்த காணொளியில் அது தொடர்பான காட்சிகளை உங்களோடு பகிர்கின்றேன் நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும் இந்த விவகாரம் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை எங்களோட பகிர்ந்து கொள்ளுங்கள் இதனுடைய விளக்கமான ஒரு காணொளியை இன்று மாலை அல்லது நாளை என்னுடைய சுதந்திர போர் சாலையில் பேசுகின்றேன் இப்பொழுது நேற்று இரவு நடைபெற்றிருக்கக்கூடிய அந்த காட்சிகளை நீங்கள் பார்க்கலாம் Thank no, you. No, no. Itu yang penting, kita நான்கு அறுபத்தஞ்சே தாக்கப்பட்டிருக்கிறாங்க நான்கு அறுபத்தஞ்சே அடிச்சு இழுத்து கோட்ல போட்டு இந்த சாகப்பட்டிகள் போகலாம்

એમ્બ્યુલન્સ આવી સર એમ્બ્યુલન્સ આવી સર એમ્બ્યુલન્સ આવી સર અરે અકાઈ એને એમ્બ્યુલન્સ વારલે ગેરીલરમાં પોલીસવાળા લઈને આવ્યા நாங்கள் எந்த விதமான மனிதாபிமானத்தையும் எதிர்பார்க்க இல்லாது ஏண்டா இது என்பிபி இல்ல இது ஜேவிபி ரத்த வரி பிடிச்சவங்க அவங்களால தான் ஜனநாயக ரீதியில போராட்டத்தில் ஈடுபட்ட எங்களை உறவுகள் தாக்கப்பட்டிருக்கிறாங்க ஒரு டபிள்யூ பிசி இல்லாம போலீசார் மூர்க்கத்தனமா தாக்கி இருக்கிறாங்க திங்கட்கிழமை மாவட்டம் தலைமை ரீதியில திங்கட்கிழமை முழு மாவட்டம் முடக்கத்துக்கு இந்த மன்னா தயாராக வேணும் இது வன்மையா கண்டிக்கக்கூடிய விஷயம் முழு மன்னார் மக்களும் மன்னார உயிரோட வாழக்கூடிய மானமுள்ள ஒவ்வொரு மன்னார் மக்களும் திங்கட்கிழமை முழு அளவிலான மாவட்ட முடக்கத்துக்கு அனைவரும் ஒன்று சேருமாறு இந்த இடத்துல உணர்வோடு வந்தாங்க எல்லாரும் கேட்டுக்கொள்றோம் மாவட்டம் முடக்கம் விளம்பரும் திங்கட்கிழமை மன்னார் மாவட்டத்தாய் ஹல்பாட்டை மாவட்டத்தை மாவட்டத்தை

உண்மையா சொல்ல போன இந்த அரசாங்கத்துக்கு நாங்க நம்பி வாக்களிச்சு மரியாதை இல்லாண்டு கணக்கெடுக்காம

பலருடைய உடலில் காயங்கள் ஏற்பட்டிருக்கின்றது எங்களுடைய குருக்களை தூக்கி அறிந்திருக்கிறார்கள் அவமானப்படுத்தியிருக்கிறார்கள் தூசணத்தால் பேசியிருக்கிறார்கள் இது மிகவும் வேதனைக்குரியது ஆனால் இது எங்களுடைய தோல்வியலை இது எங்களுடைய வெற்றி நிச்சயமாக எங்களுடைய வெற்றியை நாங்கள் பொறுமலை தொடர்ந்து முன்னருவோம் எங்களுடைய மக்கள் எங்களோடு இருக்கிறார்கள் நாங்கள் எல்லோரும் சேர்ந்து இருக்கிறோம் ஆகவே எங்களை யாரும் அழிக்க முடியாது யாரும் எங்களை பயன்படுத்த முடியாது இந்த அநீதிக்கு நாங்கள் நீதி கிடைக்கும் வரை தாக்கப்பட்டவர்களுக்கான தூசணம் பேசப்பட்ட பேசிய அந்த பெரிய அதிகாரி அவருக்கு எதிரான மற்றது எங்களுடைய மக்களை தாக்கிய எல்லா காவல்துறை வீரர்களுக்கான உடனடி நடவடிக்கை அரசாங்கம் செய்யாவிட்டால் தொடர்ச்சியாக போராட்டம் காவல்துறைக்கு எதிராக மேற்கொள்ளப்படும் என்பதை இந்த இடத்திலே எங்களுடைய மக்கள் சார்பாக உறுதியாக நான் சொல்லி வைக்கின்றேன் திங்கக்கிழமை எங்களுடைய நிர்வாக முடக்கம் எங்களுடைய மன்னார் மாவட்டம் முழுவதும் முடக்கப்படுகின்றது அன்றைய நாளில் எல்லா கடைகளும் போக்குவரத்துகளும் நிறுத்தப்பட்டு அதே நாளில் எல்லா பெற்றோரும் உங்களுடைய பிள்ளைகளை வீடுகளில் வைத்துக் கொள்ளுங்கள் பாடசாலைகளுக்கு அனுப்பாமல் உங்கள் வீடுகளில் வைத்து இந்த வாழ்வினுடைய உண்மையான விளிமையங்களை கற்றுக் கொடுங்கள் அந்த நாள் முழுவதும் எங்களுடைய உரிமைக்கான நாளாக எங்களுடைய மாவட்டம் முழுவதும் அதற்கான குரல் கொடுக்கின்ற நாளாக அமைய வேண்டும் என்று கேட்டுக்கொள்வது அன்றைய நாளில் எல்லோரும் முழுமையாக அதற்கு ஒத்துழைப்பு தந்து இந்த மன்னார் பட்டினத்தில் ஒன்று கூடி எங்களுடைய எதிர்ப்பை தெரிவிக்க எல்லோரும் வர வேண்டும் அன்போடு நான் கேட்டு நிற்கின்றேன் நன்றி